வாரன் பஃபட் அவர்கள் பெற்ற வெற்றியை கூறும் எந்த நூல்களுமே, அதாவது 2000த்திற்கும் மேற்பட்ட நூல்கள் எதுவுமே சொல்லாத ஒரு முக்கியமான உண்மை அது என்ன? பல யுகங்களாக பனியால் சூழப்பட்டிருந்த இந்த உலகத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பணத்தை சார்ந்த முக்கியமான கோட்பாடு அது என்ன? எண்ணிக்கையிலே குறிப்பிட முடியாத அளவிற்கு சொத்து மதிப்பை வைத்திருக்க வேண்டிய சிமென்ஸ் என்ற முதலீட்டாளர் மிகவும் சொற்பமான செல்வ மதிப்பையே பெற்றிருந்ததற்கான காரணம். எந்த வயதிலிருந்து தன்னுடைய முதலீட்டை தொடங்கினார்? எப்படியெல்லாம் தன்னுடைய முதலீட்டை செய்தார்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ஹாப்பி லைஃப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பணம் சார் உளவியலினுடைய 4வது அத்தியாயம் குழப்பமான கூட்டல் பார்க்கலாமா? குழப்பமான கூட்டல். ஒரு துறை குறித்த பாடங்கள் பல நேரங்களில் தொடர்பற்ற வேறு பல துறைகள் குறித்த மிக முக்கியமானவற்றை காண்பிக்கின்றன. பில்லியன் ஆண்டுகளுக்கும் முன் இருந்த பனியுக வரலாறு நமக்கு பொருளாதாரம் குறித்து என்ன போதிக்கிறது? உலகம் குறித்த நம் அறிவியல் படிப்பினைகள் நீங்கள் நினைக்கின்ற காலத்தை விட குறைவானதாக கூட இருக்கலாம். உலகம் எப்படி இயங்குகிறது என்பது குறித்து நாம் ஆராய முற்பட்டால் மிகவும் ஆழமாக யோசிக்க வேண்டி இருக்கிறது. அதை சமீபத்திய காலத்திற்கு முன்னர் வரை நம்மால் செய்ய இயலவில்லை. சில நட்சத்திரங்களின் நகர்வுகளை ஐசக் நியூட்டன் நாம் கோள்களின் அடிப்படைகளை அறிவதற்கு ஒரு நூற்றாண்டுக்கு முன்னர் கணக்கிட்டுள்ளார். உலகம் பல கால இடைவேளைகளில் பனியால் சூழப்பட்டிருந்தது என்பதை 19ஆம் நூற்றாண்டு வரை அறிவியல் அறிஞர்கள் அறிந்திருக்கவில்லை. அப்படி இல்லை என்பதற்கான ஆதாரங்கள் ஏராளமாக இருந்துள்ளன. உலகம் கடந்த காலங்களில் பனியாகி உறைந்து கிடந்ததற்கான சுவடுகள் உலகை சுற்றிலும் ஏராளமாக உள்ளன. மிகப்பெரிய கற்பாறைகள் பல்வேறு இடங்களில் புதைந்து கிடக்கின்றன. கல் தீரங்கள் அரிக்கப்பட்டு மெல்லிய தகடுகள் போன்று உள்ளன. ஒன்றிரண்டல்ல, நாம் அறுதியிட்டு கூறும் வகையில் குறைந்தபட்சம் 5 தனித்துவமான பனியுகங்கள் இருந்திருக்க வேண்டும் என்பதற்கான ஆதாரங்கள் துல்லியமாக உள்ளன. பூமிக்கோளத்தை மீண்டும் மீண்டும் உறைய வைக்கவும் உருக வைக்கவும் தேவையான அளவிற்கு சக்தி இருந்திருக்கிறது என்பது நமக்கு மலைப்பை ஏற்படுத்துகிறது. உலகத்தில் உள்ள எந்த சக்தியால் இப்படிப்பட்ட மாற்றங்களை உண்டாக்க முடியும்? அப்படிப்பட்ட சக்தி மிக மிக திறன் வாய்ந்த சக்தியாகத்தான் இருத்தல் வேண்டும். இருந்திருக்கிறது. யாரும் எதிர்பார்க்காத வகையில் இருந்திருக்கிறது. பனியுகங்கள் ஏன் தோன்றுகின்றன என்பது குறித்து பல கோட்பாடுகள் உள்ளன. அவை சாத்தியமாக தேவையான மிகப்பெரிய அளவிலான புவியியல் சார்ந்த தாக்கங்களை எல்லாம் இணைக்கும் இப்படியான கோட்பாடுகளும் மிகவும் விரிவானவைகளாகவே உள்ளன. மலைத்தொடர்களின் உயர நீட்சி புவியின் மீது நிலவும் காற்றோட்டத்தின் திசையை மாற்ற, அதன் விளைவாக தட்பவெட்ப நிலை மாறுவதற்கான சாத்தியங்கள் உள்ளன என்று கருதப்படுகிறது. அவ்வப்போது நடக்கும் எரிமலை பொழிவுகளால் அந்நிலை மாற்றத்திற்குள்ளாகி புவியின் மேற்புற வெப்பநிலையை அதிகரித்து விட்டது என்பதுமாகும். ஆயினும் இந்த கோட்பாடுகள் எவையும் பனியுகங்களின் சுழற்சி குறித்து எதையும் குறிப்பிடவில்லை. 1900 ஆண்டு வாக்கில் செர்பியா நாட்டைச் சேர்ந்த விஞ்ஞானி மிலுட்டின் மிலான்கோவிச் மற்ற கோள்களைப் பொறுத்து பூமியின் நிலை குறித்து ஆய்ந்து நாம் இதுவரை அறிந்த பனியுகங்கள் பற்றிய தகவல்கள் யாவும் மிகச் சரியானவை என்பதை மெய்ப்பிக்கிறார். சந்திரன், சூரியன் ஆகியவற்றின் ஈர்ப்பு சக்தி பூமியின் நகர்வை மிக நுண்ணிய அளவில் மாற்றத்திற்குள்ளாக்கி இருக்கிறது என்றும், இந்த மாற்றம் சூரியனை நோக்கி பூமியை சரிய வைக்கிறது என்றும் கூறுகின்றார். இத்தகைய ஒரு சுழற்சி நிகழ பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் ஆகும் என்பதால் அத்தகைய சுழற்சிக்கு இடையே புவியின் அரைக்கோள பகுதிகள் இயல்புக்கு மாறாக கூடுதலாகவும் குறைவாகவும் மாறி மாறி சூரியனின் கதிர்வீச்சை எதிர்கொள்கின்றன. அந்த காலங்களில்தான் பனியுகங்களின் விளையாட்டு ஆரம்பிக்கிறது. மிலான்கோவிச் கோட்பாட்டின் முதல் கருத்தின்படி பூமியின் அரைக்கோளங்களின் சரிவு ஒட்டுமொத்த புவியையே உறைய வைக்கின்ற அளவிற்கான வறட்டுப் பனியை உண்டாக்குகின்றது. ருஷ்ய நாட்டைச் சேர்ந்த புவியியலாளர் விளாடிமிர் கொப்பென் மிலான்கோவிச் கோட்பாட்டின் வழியில் இன்னும் ஆழமாக ஆராய்ந்து பிரமிக்கத்தக்க வகையிலான ஒரு நுணுக்கமான கருத்தை வைக்கின்றார். அவருடைய கருத்தின்படி வெப்பநிலை குறைந்த குளிர்காலங்கள் அல்ல, மாறாக வெப்பநிலை குறைந்த கோடை காலங்களே இந்த மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன என்பதாகும். முந்தைய குளிர்காலத்தில் உறைந்த பனியை உருக வைக்க இயலாத வெப்பநிலை கொண்ட கோடை காலத்தால் இது தொடக்கம் பெறுகிறது என்கிறார். அப்படி உருகாது கிடைக்கும் அந்த பனி தொடர்ந்து வரும் குளிர்காலத்தில் மேலும் அதிகமான பனியை உறைய வைக்க உதவுகிறது. இந்நிலையால் அடுத்து தொடரும் கோடை காலத்திலும் உறையாத பனி நிலவுகிறது. இந்த தொடர்ச்சியான நிகழ்வுகளால் பனியின் அளவு உயர்ந்து கொண்டே போகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாமே நமக்கு விளக்குறது என்ன? ஒரே ஒரு சிம்பிளான ஒரு வேர்டில் சொல்லலாம். எறும்பு ஊற ஊற கல்லும் தேயுன்ற மாதிரி ஒரு சின்ன விஷயம் திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு பெரிய மாறுதல் ஏற்படுதுல்ல. ஸோ அதை தான் வந்து இவ்வளோ பெருசாக சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சிறிய தொடக்கம் வந்து சரியான விளைவுகளை வழிவகுத்து மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தும் அப்படின்றதான் இந்த கோர் பாயிண்ட். ஓகேவா? இப்போ பார்க்கலாம். வாரன் பஃபெட் எப்படி பெருஞ்செல்வத்தை சேர்த்தார் என்பதை விளக்கும் வகையில் 2000க்கும் மேலான புத்தகங்கள் படைக்கப்பட்டிருக்கலாம். அத்தகைய நூல்களில் பல மிகவும் அற்புதமானவை. ஆனாலும் சில நூல்கள் மட்டுமே ஒரு எளிய உண்மைக்கு முழுமையான கவனத்தை கொடுத்துள்ளன. பஃபெட்டின் பெருஞ்செல்வம் அவர் ஒரு திறமையான முதலீட்டாளராக இருந்தார் என்பதால் மட்டுமே சேர்ந்ததன்று, மாறாக அவர் குழந்தை பருவத்தில் இருந்தே முதலீட்டாளராக இருந்தார் என்பதுதான். நான் இதை எழுதும்போது வாரன் பஃபெட் கையிருப்பில் இருந்த பெருஞ்செல்வத்தின் மதிப்பு 84.5 பில்லியன் டாலர்கள். அந்த தொகையில் 84.2 பில்லியன் டாலர்கள் அவருடைய 50வது வயதிற்கு மேல் சேர்க்கப்பட்டது.
81.5 பில்லியன் டாலர்கள் அவர் 60 வயதை கடந்த நிலையில் சமூக பாதுகாப்பு நிதிக்கு அவர் தகுதி பெற்ற பின்னர்தான் சேர்ந்தது. வாரன் பஃபட் மிகவும் தனித்துவமான முதலீட்டாளர். ஆனால் அவருடைய அந்த வெற்றிக்கு காரணியாக அவருடைய வணிக விற்பன்னத்தை மட்டும் பொருத்தி பார்த்ததால் நீங்கள் முக்கியமான ஒன்றை பார்க்க தவறிவிடுகிறீர்கள். அவருடைய வெற்றிக்கு முக்கிய காரணியாக இருப்பது அவர் ஏறக்குறைய முக்கால் நூற்றாண்டு காலத்துக்கு தனித்துவமான முதலீட்டாளராக இருந்து வந்தது என்பதுதான். அவர் தன்னுடைய 30களில் ஆரம்பித்து தன்னுடைய 60களில் ஓய்வு பெற்றிருந்தால் அவரை பற்றி மிகச் சிலரே அறிந்திருப்பர். ஒரு சிறிய மனக்கணக்கு செய்து பார்ப்போம். பஃபெட் தன்னுடைய 10வது வயதில் முதலீடு செய்யும் ஆர்வம் உடையவராக தொடங்கினார். அவருக்கு 30 வயது ஆகும்போது அவரிடம் $1 மில்லியன் மதிப்புமிக்க செல்வம் இருந்தது. இந்த தொகையை பண வீக்கத்தோடு பொருத்தி பார்த்தால் 9.3 மில்லியன் டாலர்கள் ஆகும். அவர் மற்றவர்கள் போன்று சாதாரண இயல்புடையவராக அவருடைய பதின்ம வயதுகளிலும் அவருடைய 20களிலும் உலக வாழ்வில் லயித்தபடியோ அல்லது அவருக்கென்று ஒரு பொழுதுபோக்கை தேர்ந்தெடுத்து கொண்டோ இருந்திருந்தால் அவரது 30வது வயதில் அவரிடம் இருப்பாக வெறும் $25,000 மட்டுமே இருந்திருக்க சாத்தியம் இல்லையா? அப்படியே அவர் தொடர்ந்து தன்னுடைய முதலீட்டின் வழி வருடா வருடம் சேரும் வட்டி தொகையை ஏறக்குறைய 22% வருவாயாக கொண்டு முதலிடுவதை நிறுத்திவிட்டு தன்னுடைய 60வது வயதில் ஓய்வு பெற்று கோல்ஃப் விளையாடியபடியும் தன்னுடைய பேரை பிள்ளைகளுடனும் நேரத்தை செலவழித்தபடியும் இருந்தார் என்று கொள்வோம். இன்றைய மதிப்பில் அவரிடம் இருந்த செல்வத்தின் மதிப்பு என்னவாக இருந்திருக்கும்? 84.5 பில்லியன் டாலர்கள் இல்லை, 11.9 மில்லியன் டாலர்கள். இப்போதைய இருப்பை விட 99.99% குறைவாக இருந்திருக்கும். வாரன் பஃபட்டின் அத்தனை வெற்றியும் அவருடைய இளம் பருவத்தில் அவர் ஏற்படுத்தி கொண்ட பொருளாதார அடிப்படை தளத்தாலும் அவருடைய வயோதிகம் வரையிலான நீண்ட வாழ்நாளினாலேயே சாத்தியப்பட்டது. அவருடைய திறமை முதலீடு செய்வது, ஆனால் அவருடைய ரகசியம் காலம். இப்படித்தான் கூட்டு முறை விளைவுகளை உண்டாக்கும். இப்போ புரியுதுங்களா? எதுக்கு வந்து அந்த பனி படர்தல் பற்றி அந்த விஷயம் வந்து தொடர்ந்து ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருந்ததுனால தான் அந்த பனி பருவம் அப்படின்றது நிகழ்ந்தது அப்படின்றதற்காகத்தான் அது முன்கூட்டியே அந்த ஒரு கோட்பாடு ஒரு கருத்தை விளக்குவதற்காகத்தான் அவ்வளோ பெரிய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருந்தாங்க. ஓகேவா? இன்ஃபேக்ட் நான் உங்களுக்கு வந்து நிறைய பாயிண்ட்ஸ், முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும்தான் இதில் நோட் கொடுத்துருக்கேன். ஓகேவா? நிறைய பாயிண்ட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு முக்கியமான பாயிண்ட்ஸ் எதுவோ அதை மட்டும்தான் இதில் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஓகேவா? இதையே வேறு கோணத்தில் யோசித்து பாருங்கள். பஃபெட் எதிர்காலத்துக்கும் சிறந்த முதலீட்டாளர் ஆவார். ஆனால் அவரை பெரும் முதலீட்டாளர் என்று கூற இயலாது. சராசரி வருடாந்திர வருமானத்தின் அடிப்படையில் நாம் கணக்கிட்டால் அவர் பெரும் முதலீட்டாளர் என்று கூற இயலாது.
ரினைசென்ஸ் டெக்னாலஜிஸ் என்னும் பன்னாட்டு நிதி முதலீட்டு நிறுவனத்தின் தலைவர் ஜிம் சிமன்ஸ் 1988ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக ஆண்டொன்றிற்கு 66% தொகையை சராசரி வருவாயாக சேர்த்து வந்திருக்கிறார். இந்த வெற்றி எல்லையின் அண்மையை கூட யாரும் தொட்டதில்லை. நாம் இப்போதுதான் பார்த்தோம், பஃபெட்டின் சராசரி வருட கூட்டு சதவிகிதம் ஏறக்குறைய 22 ஆகும். அது சிமென்ஸின் சதவீதத்தில் மூன்றில் ஒரு பங்கே. பஃபெட்டை விட அவர் இதாக இருந்திருக்காரு, அதிகமாக இருந்திருக்கு. நான் இதை எழுதும்போது சிமென்ஸின் மொத்த செல்வ மதிப்பு 21 மில்லியன். அது பஃபெட்டின் செல்வ மதிப்பை விட 75% குறைவு. நான் இந்த தொகைகளை எழுதும் போதே அது எவ்வளவு கேலிக்குரியது என்று உங்களுக்கு புரிகிறது அல்லவா? சிமன்ஸ் அவ்வளவு சிறந்த முதலீட்டாளர் என்றால் இத்தகைய வேறுபாடு ஏன்? ஏனென்றால் சிமன்ஸ் தன்னுடைய 50வது வயது வரை முதலீட்டில் அவ்வளவாக முன்னேற்றம் காணவில்லை. பஃபெட்டை போன்று கூட்டு சதவிகித வழியில் சேர்க்க பஃபெட்டின் வாழ்நாளில் பாதியை விட குறைவான காலமே சிமன்ஸிடம் இருந்தது. ஒருவேளை பஃபெட் போன்று 70 ஆண்டு காலம் சிமன்ஸ் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் 66% வளர்ச்சியை பெற்றிருந்தால் அவர் எவ்வளவு சேர்த்திருப்பார்? உங்கள் மூச்சை பார்த்து கொள்ளுங்கள். அதன் மதிப்பு 63 குவிண்டிலியன் 900 குவான்டிலியன் 781 ட்ரில்லியன் 780 பில்லியன் 748 மில்லியன் 160 ஆயிரம் டாலர்கள். இது வந்து அந்த 1 லட்சம் 10,000 10 லட்சம் கோடி 1 கோடி 10 கோடி 100 கோடி இருக்குல்ல, அதுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய அந்த கவுண்டிங் தான் வந்து குவான்டிலியன் குவான்டிலியன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நாமளும் வந்து நம்மளால் முடிஞ்ச எஃபோர்ட்டை வந்து நம்ம எல்லாருமே போட்டு நம்மளுடைய லைஃப்பில் ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி, ஏழையாக பிறக்கிறது உன் தப்பில்லை, ஆனால் ஏழையாகவே சாகிறது தான் உன்னுடைய தப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து நாம் இருக்கக்கூடாது. நாம் என்னதான் இந்த நிலமையில இருந்தாலும் சுச்சுவேஷன் நம்ம கையில், நம்ம பிறக்கும் போது நம்ம கையில் இல்லை இல்லையா? ஆனால் நம்ம வளர வளர அந்த நிலைமையை நாம் கையில் எடுத்து அதை மாற்றி அமைத்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எவ்வளோ லெவலில் வந்து நம்மளை கேரக்டர் ஆகட்டும், இல்லை லைஃப் ஸ்டைல் ஆகட்டும், நம்மளுடைய செல்வ வளமாகட்டும், எல்லாமே வந்து எக்ஸ்பேண்ட் ஆகி, அதாவது நல்ல விதத்தில், ஓகேவா, நல்ல விதத்தில் கொண்டு போனோம் அப்படின்னா தான் நம்ம வாழ்கிறதுக்கான ஒரு அர்த்தமே இல்லையா? ஓகே, நெக்ஸ்ட்டு, இது முட்டாள்தனமான சாத்தியமற்ற தொகை. ஆனால் நாம் கவனிக்க வேண்டியது, எது வளர்ச்சி குறித்த அனுமானத்தின் மிகவும் குறைவான தொகை என்று தென்படுகிறதோ அது மிகவும் முட்டாள்தனமான சாத்தியமற்ற தொகையை சேர்ப்பதற்கான பாதையை ஏற்படுத்தி தரலாம் என்பதே. எனவே பனியுகம் ஏன் ஏற்பட்டது என்பதைப் போலவும், வாரன் பஃபெட் ஏன் மிக பெரும் செல்வந்தராக உள்ளார் என்பதைப் போலவும், ஒன்று ஏன் அத்தனை சக்தி பெற்று வளர்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள விளையும் போது அதன் மிக முக்கிய காரணிகளை நாம் பெரும்பாலும் மறந்துவிடுகிறோம். கூட்டு சதவிகித அட்டவணையை முதன் முதலில் பார்த்த பின்னர் தான் அவர்கள் வாழ்வில் மாற்றம் வந்தது என்று கூறிய பலரை நான் அறிவேன். ஓய்வு காலத்திற்கான சேமிப்பை தங்களுடைய 20களில் தொடங்குவதற்கும் 30களில் தொடங்குவதற்குமான வித்தியாசத்தை அறிவதும் இத்தகையதே. சிம்பிளாக நம்ம வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோட லைஃப்பை சொல்கிறேன், ஓகேவா? எக்ஸ் இல்லை ஒய். இந்த எக்ஸ் வந்து எப்போவுமே வந்து ஒரு கடின உழைப்பாளியாக இருந்து ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸாகவே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, ஓகே? இல்லை தெரிஞ்சவங்களா இருக்கலாம். அவங்க ரெண்டு பேருமே வந்து லைஃப்பை வந்து கோத்ரூ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த எக்ஸ் வந்து தன்னால் முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் போட்டு தன்னுடைய லைஃப்பில் தேவையான அச்சீவ்மெண்ட்டை கொண்டு வந்து கடின உழைப்பை கொடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி ப்ளஸ் என்ஜாய்மெண்ட்டோட, ஓகேவா, இதுவும் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி லைஃப்பை கொண்டு போய் அவர் ஒரு அச்சீவ்மெண்ட் அடைகிறாரு அப்படின்னா at the same time Y வந்து எதுவுமே பண்ணாமல் என்னால் இதுதான் முடியும், என்னோடய கம்ஃபர்டபுள் ஜோன் இதுதான், ஆனால் வந்து நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி இருந்துக்கிட்டே இருக்கவங்க ஒரு 50 இயர்ஸ் வந்து அடையும் போது எக்ஸ் எப்படி இருப்பாங்க, ஒய் எப்படி இருப்பாங்க இல்லையா? எக்ஸ் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருப்பாங்க இல்லையா? ஆனால் ஒய் அப்படி இருக்க மாட்டாங்க. ஆனால் ஒய் என்ன சொல்லுவாங்க, என்னுடைய அதிர்ஷ்டமே இவ்வளோதான், நான் எங்கே கால் எடுத்து வச்சாலும் இப்படி தான் இருக்குது, என்னுடைய நிலைமையே இப்படி தான், என்னுடைய தலையெழுத்தே இப்படி தான், கடவுளே இப்படி தான் அப்படின்ற மாதிரியான தாட்ஸ் வரும் இல்லையா? நம்மள நிறைய பேர் அந்த மாதிரி தான் இருக்காங்க. ஸோ நம்ம அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய லைஃப்பை வந்து எப்போவுமே வந்து ஒரு ஃபோக்கஸோட, ஒரு கோலோட, ப்ளஸ் எல்லா வித என்ஜாய்மெண்ட்டோட, இதை வந்து நான் எப்போவுமே வந்து கன்சிஸ்டண்ட்டாக இது ஒரு இன்சிஸ்ட் பண்ணி சொல்லக்கூடிய விஷயம் தான் இல்லையா? ஏன்னா வந்து சும்மா ஹார்ட் ஒர்க் மட்டுமே பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம பின்னாடி லைஃப்பில் திரும்பி பார்த்தா ஒன்றுமே இருக்காது. நம்ம லைஃப்பில் வெறும் ஹார்ட் ஒர்க் மட்டும்தான் இருக்கும். அதை நினச்சி பார்த்து நம்மளுக்கு எந்த ஒரு சந்தோஷமும் கிடைக்காது. நம்ம போகும்போது என்னதான் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி காசு ஃபுல்லாக சம்பாரிச்சாலும், மில்லியன் இந்த மாதிரி போட்டிருக்கிற குவான்ட்ரிலியன் அப்படி இப்படின்னு போட்டாலும் அது எல்லாமே நம்ம தூக்கிட்டு ஒன்றும் போக போகிறது இல்லை இல்லையா? இல்லை அப்படி தூக்கிட்டு நம்ம கூடையே வச்சு கொண்டு போனாலும் மேலே போய் நீ இவ்வளோ காசு வச்சுருக்க, சொர்க்கமா நரகமா அப்படின்னு எல்லாம் இருக்க போதா? அப்படியெல்லாம் இல்லை. நம்ம போனதுக்கப்புறம் அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி நம்ம இருக்க வேண்டாம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்நாளில் பின்னாடி நம்ம நினச்சி பார்க்குறதுக்கு வந்து நல்ல நல்ல அனுபவங்கள் வந்து கண்டிப்பாக இருக்கணும், ஓகேவா? நான் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்திருக்கேன் இல்லையா? நீங்கள் நம்ம சேனலை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் வந்து எப்போவுமே வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு 4 to 4 years கிட்ட நான் அதை பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் நான் இந்த 2 இயர்ஸாக தான் வந்து டைரியில் என்ன விஷயம் அப்படின்னா, டைரியில் வந்து நான் டெய்லி வந்து ஒரு சின்ன விஷயம் எனக்கு சந்தோஷமாக நடந்தாலும் சரி, எதேச்சியாக வந்து நான் ஒருத்தங்களை பார்த்தேன், இல்லை எதேச்சியாக வந்து நான் டீ குடிக்கணும்னு நினச்சேன், ஸோ டீ குடிக்க போனோம், எதேச்சியாக வந்து நான் உட்காந்துட்டு இருந்தேன், எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் நடந்தது, பிடிச்ச ஒரு பாட்டு நடந்தது, இல்லை எங்கள் ஃபேமிலியில் நான் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம், ஒரே மாதிரியாக பேசணும், அந்த விஷயம் எனக்கு பிடிச்சிது அப்படின்னு சொல்லி கோஇன்சிடெண்ட்டாக நடந்தது, அப்புறம் வெளியே எங்காவது போனோம் அப்படின்ற மாதிரி நிறைய என்னோடய ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணேன், அப்புறம் வெளியே போயிருந்தேன், இன்ஃபேக்ட் கோயிலுக்கு ஒன்றா போயிட்டு வந்தோம், இல்லை ஒரே நாளில் 2-3 இடத்துக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா அது எல்லாமே நோட் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ இதை வந்து நான் ஒரு 4 இயர்ஸாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். பட் வந்து லாஸ்ட் 2 இயர்ஸாக தான் வந்து சேம் ஒரே டைரியில் நான் நோட் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து எழுதுவேன், அந்த இயர் முடிஞ்சதுக்கப்புறம் தூக்கி அப்படியே வீசிடுவேன், அவ்வளோதான். பட் இப்போ நான் என்ன நினச்சி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா 2023 அப்புறம் 2024 இந்த 2 இயருமே வந்து ஒரே டைரியில் நான் எழுதி வச்சுருக்கேன்.
டிசம்பர் 31 வரும்போது அப்புறம் வந்து வேறு எப்போ எனக்கு ஒரு மாதிரி ஃபீலாக இருந்தது அப்படின்னாலும் என்ன பண்ணுவேன் அப்படின்னா அந்த விஷயத்தையெல்லாம் எடுத்து படித்து பார்ப்பேன். ஜான்வரியில் இந்த மாதிரி நடந்திருக்கு, டிசம்பரில் இந்த மாதிரி நடந்திருக்கு, ஃபெப்ரவரியில் எப்படி நடந்திருக்கு அப்படின்னு படிக்கும்போது ஓகே, நம்மளும் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இல்லை, நம்மளுக்கும் நம்ம லைஃப்பில் அங்கங்கே சந்தோஷம் இருக்க தான் செய்யுது அப்படின்ற மாதிரி அதை படித்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்குவேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம்ம மைண்டு வந்து எப்பப்பெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுதோ அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி அந்த டைரி எடுத்து பார்த்து அந்த ஒவ்வொரு நாளும் என்னென்ன நடந்தது அப்படின்னு எல்லாம் படித்தோம் அப்படின்னா நான் வெறும் சந்தோஷத்தை மட்டும்தான் எழுதுவேன். அது சின்ன சந்தோஷமாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, வெறும் அதை மட்டும்தான் எழுதுவேன். இந்த கஷ்டப்பட்டது, அழுதது, நம்ம டெய்லியுமே தான் அழுவோம், டெய்லியுமே என்ன வேணால் நடக்கும், அழுவோம், சிரிப்போம், எல்லாமே நடக்கும். பட் நான் சிரிக்கிறத சந்தோஷப்படுறதை மட்டும்தான் எழுதுவேன். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 2025லேருந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மன அமைதி கொடுக்கும். ஓகே, எங்கேயோ போயிட்டே இருக்கும் இல்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த 2025ல் நம்ம வந்து 5000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணணும் அப்படின்றதான் என்னோடய எய்மாக இருக்குது. பார்க்கலாம். ஓகே, தங்களுடைய 20களிலிருந்து தொடங்குவதற்கும் 30களிலிருந்து தொடங்குவதற்குமான வித்தியாசத்தை அறிவதும் இத்தகையதே. இத்தகைய அட்டவணைகள் பார்ப்பவர்களை திகைப்படையச் செய்கின்றன. ஏனென்றால் அதில் காணும் முடிவுகள் உள்ளுணர்வின் அடிப்படையில் சரி என்றே தோன்றுவதில்லை என்பதால்தான். கூட்டு சிந்தனையின் போது இருக்கும் போலல்லாது நேர்கோட்டு சிந்தனையின் போது உள்ளுணர்வு அதிகரிக்கும். மனக்கணக்கின் மூலம் உங்களை 8 + 8 + 8 + 8 +ன்னு ஒரு 10 இருக்கு, ஓகேவா, என்பதற்கான விடையை கண்டுபிடிக்க சொன்னால் எளிதாக சில நொடிகளில் சொல்லிவிடுவீர்கள். விடை 72, ஓகேவா? 8 + 8 + 8 +ன்னு போட்டு 9 டைம்ஸ் இருந்தால் 72 இல்லையா? ஆனால் 8 × 8 இன்ட்டுன்னு அதே மாதிரி 9 டைம்ஸ் வந்து இன்ட்டு போட்டோம் அப்படின்னா அந்த விடையை கண்டுபிடிக்க சொன்னால் நமக்கு வந்து தலை வெடிச்சிரும். முதல்லலாம் கூட பரவாயில்ல, இப்போல்லாம் வந்து சிஸ்டம் அப்புறம் ஃபோனு வந்து வந்ததுனால எல்லாமே வந்து எதுவுமே மைண்டில் இருக்கிறது இல்லை, எல்லாமே ஃபோன் தான். கால்குலேட்டர் வேணுமா ஃபோனு, கேலண்டர் வேணுமா ஃபோனு, டைம் வேணுமா ஃபோனு, ஃபோன் நம்பர் வேணுமா ஃபோனு, எல்லாத்துக்கும் ஃபோன் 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 தான். ஓகே, 1950களில் IBM 3.5 megabyte கொண்ட ஹார்ட் டிரைவை தயாரித்தது. 1960களில் ஒரு சில டஜன் மெகாபைட்டுகளையே ஹார்ட் டிரைவில் அதிகமாக சேர்க்க முடிந்தது. 1970களில் IBM தயாரித்த வின்செஸ்டர் டிரைவ் 70 மெகாபைட் கொண்டதாக இருந்தது. அதற்கு பின்னர் டிரைவுகளின் அளவு மிக குறைக்கப்பட்டும் அதன் கொள்திறன் அதிகரிக்கப்பட்டும் தயாரிக்கப்பட்டன. 1990களில் தயாரிக்கப்பட்ட கணினிகளின் கொள்திறன் 200லிருந்து 500 மெகாபைட் வரை இருந்தது. அதன் பிறகு அம்மாடி கொள்திறன் வானை தொட ஆரம்பித்தது. நான் இங்கே அந்த கீழே என்னென்ன அப்படின்றத போடுறேன்.
ஜிகாபைட், மெகாபைட், டெராபைட்டுன்னு இருக்கு இல்லையா? ஸோ அதை தான் சொல்லியிருக்காங்க. 1999இல் ஆப்பிள் iMac 6 gigabyte heart டிரைவுடன் வெளிவந்தது. அதுக்கப்புறம் 2003இல் பவர் மேக் 120 கிகாபைட்டுடன் வெளிவந்தது. அப்புறம் 2006இல் iMac 250, 2011இல் 4 terabyte hard drive, 2017இல் 60 terabyte, 2019இல் 100 terabyte. இது எல்லாமே வளர்ச்சியை நோக்கி ஒரு பாதையை நாம் கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் நிறைய விதத்தில் சயின்டிஃபிக்காகவும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து டெக்னிக்கலாக என்னென்ன வந்து விஷயம் வந்திருக்கு ஒவ்வொரு வருஷமும், அதாவது அந்த காலங்கள் செல்ல செல்ல அப்படின்ற நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ தயவு செய்து என்னடா இது போர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. எல்லாமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பணத்தை நோக்கி நம்ம செல்லும் போது இந்த விஷயங்கள் எல்லாம் நம்மளுடைய மைண்டுக்கு வரும். ஓகேவா? அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. எல்லாவற்றையும் பொருத்தி பார்த்தால் 1950இலிருந்து 1990 வரை நாம் 296 மெகாபைட்டுகளையே சேர்த்துள்ளோம். 1990இலிருந்து இன்று வரை 100 மில்லியன் மெகாபைட்டுகளை சேர்த்துள்ளோம். 1950இல் நீங்கள் தொழில்நுட்பத்தின் மீது நம்பிக்கை உடையவராக இருந்திருந்தால் கொள்திறன் 1000 மடங்கு அதிகமாகலாம் என்று கவனித்திருப்பீர்கள். நீங்கள் எல்லை கடப்பவராக இருந்திருந்தால் ஒருவேளை 10,000 மடங்கு அதிகமாகலாம் என்று கணித்திருப்பீர்கள். மிகச் சிலரே என்னுடைய வாழ்நாட்களுக்குள் 30 மில்லியன் மடங்குகள் அதிகரிக்கும் என்று சொல்லியிருக்க வாய்ப்புண்டு. ஆனால் அதுதான் நடந்தது. மிக மிகச் சிலர் தான் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்கன்றாங்க. ஆனால் அதுதான் நடந்திருக்கு இல்லையா? கூட்டு மதிப்பீட்டின் எதிர்மறை உள்ளுணர்வு இயல்பு நம்மில் உள்ள அதி புத்திசாலிகளையும் திசை திருப்பி அதன் வலிமையை கவனிக்காது கடந்து போக வைக்கிறது. 2004ஆம் ஆண்டு Billgates ஜிமெயிலின் புதிய திட்டமான ஒரு ஜிபி திட்டத்தை குறிப்பிட்டு யாருக்கு ஒரு ஜிபி தேவைப்படும் என்று குறையாக விமர்சித்தார். எழுத்தாளர் ஸ்டீவன் லெவி அவருடைய பணம் அதிநவீன தொழில்நுட்பத்தை சார்ந்ததாக இருந்த போதிலும் மென்பொருளையும் வியாபார பண்டம் போல் பார்க்கும் அவருடைய பழைய மனோநிலை பாதுகாக்கப்பட வேண்டியது என்கிறார். எந்த வேகத்துக்கும் மாற்றங்கள் ஏற்படுகிறதோ அந்த வேகத்தில் நீங்கள் உங்களை எப்போதுமே தகவமைத்துக் கொள்வதில்லை. கூட்டு மதிப்பீடு உள்ளுணர்வில் இருந்து வரவில்லை என்றால் நாம் பொதுவாக அதன் வலிமையை புறக்கணித்துவிட்டு எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை வேறு வழியில் தீர்த்து கொள்கிறோம் என்பதே இங்கு நிலவும் அபாயமாகும். நாம் மிகையாக சிந்திக்கிறோம் என்பதால் அல்ல, மாறாக கூட்டு மதிப்பீட்டின் வலிமையை நாம் பொறுமையாக நின்று கணிப்பதே இல்லை. பஃபெட் பெற்ற வெற்றியை குறிக்கும் 2000 நூல்களில் ஒன்றின் பெயர் கூட இந்த மனிதர் தொடர்ச்சியாக முக்கால் நூற்றாண்டு முதலீட்டை செய்து வருகிறார் என்று அமையவில்லை. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த பணம்சார் உளவியல் அப்படின்ற இந்த புத்தகம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு பணத்தை பற்றின முற்றிலுமே வேறு விதமான ஒரு கண்ணோட்டத்தை தான் எல்லா டைமும் கொடுக்குது இல்லையா? எந்த ஒரு பணம்சார் புத்தகத்துலேயும் நான் இந்த மாதிரி சயின்டிஃபிக்கான விஷயத்தில் சொல்லி நான் ஓகேவா, நான் நிறையா அப்படியே படித்து 10,000 20,000 புக்கு படித்தோம் அப்படின்னுலாம் சொல்ல வரல. பட் நான் பார்க்குற அளவுக்கு வந்து இந்த மாதிரி சயின்டிஃபிக்காக அப்படின்னு வேறு வேறு விதமாக என்ன சொல்கிறது, நம்ம வந்து இப்படி ஒரே நேர்கோட்டிலேயே போயிட்டுருக்கும்போது திடீர்னு இல்லை இல்லை இந்த நேர்கோட்டுக்கு வந்து ஒரு 10,000 பாதை இருக்குது, 10,000 வழி இருக்குது, அந்த மாதிரி யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த பணம்சார் உளவியல் தான். ஸோ ரொம்ப ரொம்ப நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் இந்த புக்கை வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறதுக்காக. ஓகேவா? அண்ட் then உங்களுக்கு இந்த புத்தகம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை யூஸ் பண்ணி நான் இப்போ இதில் காமிச்சிருக்கேன் இல்லையா, ஸோ அந்த மாதிரி நீங்கள் அந்த லிங்கை யூஸ் பண்ணி இந்த புத்தகத்தை வந்து வாங்கி பயனடைங்க. தயவு செய்து இந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்களுக்கு பணம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த 2025 வந்து அவங்களுடைய லைஃப் வந்து நல்லபடியாக அமையணும் அப்படின்னா மற்ற விதமான விஷயங்களில் நாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்களில் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய லைஃப் கேரக்டர்ஸ் அப்புறம் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகும். ஓகேவா? ஓகே, அப்புறம் தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஆனால் நமக்கு தெரியும் அதுவே அவருடைய வெற்றியின் மூல காரணி என்று. கணக்கீடுகளில் தம் மூளையை சிறிது கசக்க வேண்டியதாக உள்ளது. ஏனென்றால் உள்ளுணர்வில் அது தோன்றுவதில்லை. பொருளாதார சுழற்சிகள், வர்த்தக வழிமுறைகள், சந்தை பிரிவுகள் போன்றவற்றை குறித்து பல புத்தகங்கள் உள்ளன. ஆனால் மிகவும் வலிமையானதும் முக்கியமானதுமான புத்தகத்தின் தலைப்பு வாய் பொத்தி காத்திரு என்பதாகத்தான் இருத்தல் வேண்டும். அது வெறும் ஒற்றை பக்கத்தை கொண்டதாகவும் அதில் நீண்ட கால பொருளாதார முன்னேற்றத்தின் வரைபடம் மட்டும் இருப்பதாகவும் வேண்டும். நடைமுறைக்கென்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய கருத்து என்னவென்றால், பெரும்பாலான ஏமாற்றமளிக்கும் வர்த்தகம், மோசமான வழிமுறைகள், வெற்றிகரமான முதலீடுகளின் முயற்சிகள் ஆகியவற்றின் காரணமாக கூட்டு மதிப்பீட்டின் எதிர்மறை உள்ளுணர்வே உள்ளது என்பதுதான். கற்பதற்கும் செய்வதற்குமாக தங்கள் உழைப்பு அனைத்தையும் அர்ப்பணித்து அதிக அளவிலான லாபத்தை பெற முயலும் மக்களையும் நாம் குறை கூற இயலாது. அது உள்ளுணர்வின் வழியாக செல்வந்தர்களாக ஆக மிகச் சிறந்த வழியாக தென்படுகிறது. ஆனால் நல்ல முதலீடு என்பது லாபத்தை மட்டுமே பெற்றுத்தரக்கூடியதாக இருத்தல் வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏனென்றால் உச்ச லாபம் என்பது மீண்டும் மீண்டும் நடக்க இயலாத எப்போதோ ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய ஒரு நிகழ்வாகும். உச்ச லாபம் என்பது மீண்டும் மீண்டும் நடக்க இயலாத எப்போதோ ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய ஒரு நிகழ்வாகும். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கவங்களுக்கெல்லாம் இந்த பாயிண்ட்ஸ் ரொம்ப முக்கியமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தோன்றுறது, ஓகேவா? என்னுடைய ஒரு புத்தியிலேருந்து, என்னுடைய ஒரு அறிவுலேருந்து, என்னுடைய ஒரு நாலேஜ் சின்ன இதுலேருந்து நான் சொல்கிறேன், ஓகேவா? நல்ல முதலீடு என்பது நம்மிடம் தங்கக்கூடிய நல்ல லாபத்தை ஈட்டுத் தருவதாகவும் நீண்ட நாட்களுக்கு திரும்ப திரும்ப நடக்கும் நிகழ்வாகவும் இருத்தல் அவசியம். அது கூட்டு சதவிகித முறையில் சாத்தியப்படும். இதற்கு எதிர்மறையாக நம்மிடம் தங்காத மிகப்பெரிய லாபங்களை ஈட்டும் முறை சோகமான முடிவுகளையே கொண்டு சேர்க்கும். நம்முடைய அடுத்த அத்தியாயம் அவை குறித்து பேசப்படுகிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு குழப்பமான கூட்டல் அப்படின்றது இந்த டாப்பிக்கே ஃபுல்லாக குழப்பமானதாக இருக்குது. ஆனால் ஃபுல்லாக முடிக்கும்போது உங்களுக்கு நீங்கள் இதை கவனமாக ஆழ்ந்து கேட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த முழு முழு ஒரு குழப்பமான கூட்டல் அப்படின்ற இந்த அத்தியாயம் முழுவதுமே ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து இணையும் இல்லையா? ஸோ அதை புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கிற விஷயத்த கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்குமே இந்த நாள் மட்டுமல்ல எல்லா நாளுமே இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.